ரவி, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுக்குள்ள?
உன்னதான்.
அது இல்ல, பாட்டி என்ன சொன்னாங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாராவது பாத்திர போறாங்க.
அதுக்குன்னு உன்னை பார்க்காம உன் கூட பேசாம என்னால் இருக்க முடியுமா? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற. சரி வீடியோ கால் பண்ணு, அதுலையாவது பார்க்கலான்னு பார்த்தா அதுவும் பண்ண மாட்டேங்கிற. பின்ன நான் வேற என்னதான் பண்ணுறது?
ஆ, பேசாம இருக்கணும்.
அப்படிலாம் இருக்க முடியாதுடி.
எது?
ம், என்னால் உன்கிட்ட பேசாமல் உன்னை பார்க்காம இருக்க முடியாது. நீ ஆஃபீஸில் இருக்கும் பொழுதே உன்னை வந்து ஒழுங்காக வேலை செய்ய விட மாட்டேன். உன்னை பார்த்துட்டே உங்ககிட்ட பேசிட்டே இருக்கணும்னு நினப்பேன். இப்போ நீ என் வீட்டில் என் கூட இருக்க போற, விடுவேனா? அது மட்டும் இல்லாமல் உனக்கு உடம்பு சரியில்லை ராதா, உன்னை நான் தானே பார்த்துக்கணும்.
அடேங்கப்பா, நான் சின்ன பப்பா, என்னை பார்த்துக்கிறீங்களா? என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும், சரிங்களா? இப்போ என்ன உங்களுக்கு, எதுக்கு என்ன இப்போ வெளியே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
எல்லாத்தையும் அங்கேயே நின்று கேட்பியா? பக்கத்தில் வா ராதா.
ஆ, நான் வர மாட்டேன், யாராவது பார்த்துருவாங்க.
இங்கே யார் இருக்கா? எல்லாரும் சாப்பிட போயாச்சு, இங்கே யாருமே இல்லை. வா பக்கத்தில்.
ம், எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க.
இப்போ நீ வரியா இல்லை நான் வரட்டா?
ஐயோ ராமா, நானே வரேன்.
ம், அந்த பயம் இருக்கட்டும்.
ஐயோடா, அப்படிலாம் ஒன்றும் பயம் இல்லை எனக்கு.
<laughs> இன்னும் கிட்ட வா.
ஏங்க கிட்ட வர சொல்லிட்டீங்க, வந்துட்டேன். இதுக்கு மேலெல்லாம் வர முடியாது.
இப்போதானே ராதா சொன்ன எனக்கு என்ன பயம்னு, அப்ப வா.
இப்போ எதுக்கு கிட்ட வர சொல்றீங்க? நான் பேசுறது உங்களுக்கு கேட்குது, நீங்க பேசுறது எனக்கு கேட்குது. என்ன இப்போ இப்படியே பேசுங்க, இல்லைன்னா நான் போட்டா?
ஒரு முக்கியமான விஷயம், அதை இங்கிருந்து கத்தியா சொல்ல முடியும்? யாராவது கேட்டுட்டாங்கன்னா அதுக்கு தான் பக்கத்துல வர சொல்றேன். வா,
சுபா, சரி வர்றேன். ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்னு?
இன்னும் பக்கத்துல வா.
நான் போறேன் போங்க.
ஏய் ராதா நில்லு.
ரவி,
வீசிப்போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை. ஒரு பட்டம் பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்த காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன், நீ தான்.
ரவி தள்ளி போங்க, யாராவது பாத்திர போறாங்க.
ஓய், என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க? நானும் பார்த்துட்டு இருக்கேன். அங்க உன் நிலங்கு வைக்கும் பொழுது நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன். நீ வேணும் தானே என்னை பார்க்காம இருந்த, எனக்கு தெரியும்.
தெரிஞ்சிருச்சா?
எனக்கு தெரியாத என் ராதாவை பற்றி? என்னை எப்போவுமே அவாய்ட் பண்ண மாட்டா. அதையும் மீறி அவாய்ட் பண்ணுறானா அது வீம்புக்குன்னே பண்ணுறேன்னு அர்த்தம். நீ எவ்வளோதான் என்னை விட்டு விலகி விலகி போனாலும் நான் உன் கூடயே உன் பின்னாடியே தான் ராதா வருவேன். ம் இவ்வளோ நேரம் என்னை பார்க்கக்கூடாது, என் கூட பேசக்கூடாதுன்னு விலகி போனேன். இப்போ பார்த்தியா, நான் பக்கத்தில் வரவும் உன்னோட ஃபேஸில் எவ்வளோ சிரிப்பு. உன்னாலேயும் என் கூட பேசாமல் பார்க்காம இருக்க முடியல. அப்புறம் எதுக்கு உனக்கு இந்த வீராப்பு?
<laughs> அது இல்லைங்க, பாட்டி சொன்னாங்களே, அதையும் மீறி இப்படி பேசிட்டு இருந்தேன்னா என்ன நினைப்பாங்க, அதனால தான்.
பாட்டி கிடக்காங்க பாட்டி, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்பப்போ ரகசியமாக பார்த்துப்போம். ம்
<laughs> சரி தள்ளுங்க, நான் போறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் ராதா.
ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரமா? யாராவது பார்த்துருவாங்க.
ஸோ இன்னும் கொஞ்ச நேரம், இதுக்கப்புறம் தூங்க போயிடுவ. உன்னை நான் எப்படி பார்க்கறது?
ரவி தள்ளுங்க ரவி, நான் போறேன், யாராவது பாத்திர போறாங்க.
யாரும் பார்க்க மாட்டாங்க.
நான் பார்த்துட்டு தான்டா இருக்கேன், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
பாட்டி.
ராதா நீ உள்ள போ.
ராதா நீ போகாத, இங்கே இரு. பாட்டி என்ன பிரச்சனை உனக்கு? நாங்கள் பேசினா உனக்கு என்ன?
ஏங்க தள்ளுங்க, நான் போறேன்.
ஏய் ராதா, சந்தோஷமா உனக்கு?
மிக்க சந்தோஷம்.
ஏன் பாட்டி இப்படி பண்ற? அவளே என்னை பார்க்க மாட்டேன்றா, பேச மாட்டேன்றான்னு நான் பின்னாடி பின்னாடி போய் கஷ்டப்பட்டு பேச வச்சா நீ குறுக்கால வந்துட்டியே.
ஏண்டா நேத்து அவ்வளோ தூரம் சொல்லியும் இந்த பாட்டி பத்தி நீ கேட்கல, அப்ப இனியும் கேட்க மாட்டே நீ.
கேட்க மாட்டேன் போ.
ரவி அப்படி பண்ணாதடா, யாராவது பார்த்தா கண்ணு பட்டுருவாங்க.
ஆமா கண்ணு பட்டுருவாங்க. உன் கண்ணே பற்றும் போல இருக்கு. சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க.
ஏன்டா இப்படி அநியாயம் பண்ற? இன்னும் மூணு நாள் தானடா, அது வரையும் உன்னால பொறுமையா இருக்க முடியாதா?
முடியாது.
ஷோ, இவனை வச்சுக்கிட்டு. சரி போடா, போய் சாப்பிட்டு தூங்கு.
எங்களுக்கு தெரியும். ரூம்ல சாப்பாடு எடுத்துட்டு வா.
ம், கொடுத்து விடுறேன்.
ம் யாருக்கிட்டையும் கொடுத்து விடக்கூடாது. நீ தான் கொண்டு வர சாப்பாடு, நீ தான் எனக்கு ஊட்டி விடுற. ம் எங்களை பிரிச்சல பனிஷ்மெண்ட் உனக்கு. போ, போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்து எனக்கு ஊட்டி விடு.
இவனை வச்சுக்கிட்டு ம் எப்படியோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். கடவுளே, நல்லபடியா இந்த கல்யாணம் நடந்து முடிக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ஆ, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த கடை கரெக்டாக இருக்கும். நல்லா மெயின்லேயே இருக்கு. ம் சரி ஓகே, இந்த ஓனர் யாருன்னு பார்ப்போம். ம் அட, நம்மால் மெசேஜ் பண்ணுது. ஹாய். ம் ம் என்னமோ ஃபஸ்ட் டைம் பேசுகிற மாதிரி ஹாய்னு அனுப்புகிறாரு. சரி பேசுவோம். ம் என்ன வக்கீல் சார் இந்த டைமில் மெசேஜ் பண்ணுறீங்க?
பார்த்துட்டாளா? ஆ பார்த்துட்டா. என்ன வக்கீல் சார் இந்த நேரத்தில் மெசேஜ் பண்ணுறீங்க? ஃப்ரீயா?
நீங்கள் ஃப்ரீயா? ம் நான் ஃப்ரீ தானே. நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், என்னன்னு சொல்லுங்க.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
உங்ககிட்ட தனியாக பேசணும். என்கிட்ட தனியாக பேசணுமா? என்னடா இது அதிசயமாக இருக்கு. நிலங்கு வைக்கும்போது பார்த்து பயவுள்ள சிரிச்சிச்சு, இப்போ என்னடானா தனியாக பேசணுமா? தனியாலாம் பார்த்து பேசக்கூடாதுன்னு பாட்டி சொல்லியிருக்காங்க.
பாட்டி தனியாலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டி ம், முக்கியமான விஷயம், மொட்டை மாடிக்கு வாங்க.
முக்கியமான விஷயமா? ம் சரி ஓகே, மொட்டை மாடிக்கு வாங்க. ம் ஓகே வர்றேன்.
ம் வருவாளா? ஆ வரேன்னு சொல்லிட்டா. நம்ம போவோம்.
<laughs> என்னவா இருக்கும்?
விஜி, என்னடி சாரி கட்டியிருக்க?
சாப்பிடும்போது ட்ரெஸ்ஸில் கொட்டிக்கிட்டேன் குழம்ப, அதனால தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்ட்டு ட்ரெஸ் மாற்றினேன். ஆனால் அம்மா மஞ்சள் கலரில் தான் ஏதாவது ட்ரெஸ் போடணும்னு சொல்லிட்டாங்க. சாரி தான் இருந்தது, ஸோ அதனால கட்டிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் தானே, அதுக்கப்புறம் கழட்டிட்டு வேறு ட்ரெஸ் மாட்டிட்டு தூங்க வேண்டியதான்.
ஓ சரிடி.
சரி ராதா, நான் மொட்டை மாடி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
நைட் ஆயிடுச்சுடி, இந்த டைம்ல மொட்டை மாடிக்கு போய் என்ன செய்ய போற?
அதுவா, அது வந்து
சும்மா இழுக்காம சொல்லு.
ம் நீங்கள் மட்டும்தான் உங்கள் ஆள் கூட பேசுவீங்களா? நாங்களும் எங்கள் ஆள் கூட தனியாக பேசுவோம்.
யாரு? நீயே?
ஆமா.
விக்கி அண்ணா கூட?
ஆமா.
அதுவும் மொட்டை மாடியில.
அட ஆமாங்கிறேன்.
ஏன்டி இப்படி காதுல பூ சுத்துற? ஏதோ நலங்கு வைக்கும்போது உன்னை பார்த்து சிரிச்சிட்டாரு, உடனே அப்படியே தனியாக பேசிடணுமா?
ம் ஹலோ மேடம், நான் ஒன்றும் தனியாக பேசணும்னு சொல்லலை. அவரு தான் அவரு தான் மொட்டை மாடிக்கு வாங்க தனியாக பேசணும்னு சொன்னார்.
விஜி
சி போறாடா, எனக்கு வெக்கமா இருக்கு.
சரி சரி, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையேடி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன் வழிக்கு கொண்டு வருவேன்னு நினச்சேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் வழிக்கு வந்துடுவார் போல இருக்கே. அப்போ டிவோர்ஸ்க்கு வாய்ப்பு இல்லை.
ம், நானும் அப்படிதான் நினைக்கிறேன். பார்ப்போம். பயப்புள்ள கொஞ்ச நாளாவே நம்ம மேல அக்கறையா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நான் ஒரு மனசுக்குள்ள போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் மாதிரி போகணும். அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல.
ஒரேடியா எக்ஸ்பிரஸ் மாதிரி போகணும்னு நினைக்காதடி, பறந்துட போற.
ஏய் பாத்தியா
பாத்தியா படுத்தியானுக்கிட்டு போ, சீக்கிரமா போ, என்னன்னு போய் கேட்டுட்டு வா.
கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி யாருக்கும் தெரியாம பேசுறது ஒரு தில்லால இருக்கு.
ஆமாண்டி, எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா நல்லா இருந்துச்சு.
இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது?
ஏய்
சரி சரி, என் ஆளு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. நான் போய் என்னன்னு கேட்டு வரேன். தூங்காம இரு, நான் வந்து என்னென்ன பேசணும் அப்படின்லாம் உங்ககிட்ட சொல்றேன்.
சரிடி, நீ ஃபஸ்ட்டு போடி. அப்புறம் மாடிப்படி ஏறும் பொழுது சாரியை தூக்கிக்கோ, சரியா? கீழே விழுந்துருவ. உனக்கு சாரி கட்டி நடக்க தெரியாது.
அச்சோ, என் பாட்டுக்குட்டிக்கு என் மேல எவ்வளோ அக்கறை. சரிடி தங்கம், நீ சொன்ன மாதிரியே நடந்து போறேன்.
என்ன இன்னும் காணோம்?
ஹாய் வக்கீல் சார்.
விஜி விஜி விஜியா? இன்னைக்கு என்ன அநியாயத்துக்கு அழகா இருக்கா, அதுவும் சாரியில்.
ஹலோ.
ஆ ஆ, விஜி வந்துட்டீங்களா?
என்ன சார் தூக்கத்தில் இருக்கீங்களோ? கனவு காண்றீங்களா? உங்கள் முன்னாடி தானே வந்து நிற்கிறேன்.
ம், அது அது வந்து நீங்கள் சாரியில்.
ஆ சாரில
இல்லை, சாரியில் வந்து ஒன்றும் இல்லை.
என்னமோ சொல்ல வர மாதிரி வந்தீங்க.
இல்லை விஜி, அது ஒன்றும் இல்லை. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அதுக்குத்தானே வந்திருக்கேன். சொல்லுங்க வக்கீல் சார், என்ன விஷயம்?
ஆ விஜி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறதா சொன்னீங்கல்ல, அதுக்காக லோன் கூட வாங்கிட்டீங்களே?
ஆமா, அது எதுக்கு இப்போ? நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லுங்க.
ம், ஆ அதான், ஆம், ம், எப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க?
என்ன விஜி?
இதை கேட்கத்தான் வர சொன்னீங்களா?
ஆ, நீங்கள் என்ன நினச்சிங்க?
ம், நான் என்னென்னமோ நினச்சேன்.
ஆ, என்னது?
ஒன்றும் இல்லை. ஆமாம் வக்கீல் சார், பேங்க்கில் லோன்லாம் வாங்கினேன், அதுக்கு என்ன இப்போ?
இல்லை, மேரேஜ்க்கு அப்புறம் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு கேட்கத்தான். நீங்கள் மேரேஜ்க்கு அப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல நமக்கு டைவர்ஸ் ஆயிரும்ல, அதனால தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக கேட்குறேன்.
ம், ஏன் அதில் உங்களுக்கு சந்தேகம்?
இல்லை, ஒரு சில பொண்ணுங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஹம், அப்படியே சொன்ன மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. வீடு அப்படின்ட்டு அப்படியே இருந்துருவாங்க. அதான் நீங்கள் மேரேஜ்க்கு அப்புறம் உங்களோட ட்ரீமை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம டைவர்ஸ் பண்ணிக்கலாம்ல, அதனால தான் கேட்குறேன்.
கவலைப்படாதீங்க விக்கி, நான் உங்களை ஏமாத்திர மாட்டேன். நான் சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பேன். ம், என் அப்பாக்காக தானே நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். மற்றபடி மற்றபடி உங்கள் மேலெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. மேரேஜ் முடிஞ்சு ஒரு ஒன் வீக் அப்புறம் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதுக்காக இப்போ இருந்தே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
Oh thank God, thank you Viji. ஒரு சில பொண்ணுங்க மாதிரி நீங்களும் இருந்துருவீங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல, நீங்கள் சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பீங்கன்னு இப்போ எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. எனக்கும் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு விருப்பம் இல்லை தான், விருப்பம் இல்லாமல் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ம் நானும் என் அப்பாக்காக தான். அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் இந்த கல்யாணத்தை நினச்சி. நம்ம ரெண்டு பேருமே பேரண்ட்ஸ்க்காக தான் இந்த மேரேஜுக்கு ஒத்துட்ருக்கோன்னு அவங்களுக்கு தெரியவே கூடாது. அதுக்கப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் எப்படியும் ஒரு ஒரு வருஷம் ஆகும் நமக்கு டைவர்ஸ் கிடைக்க. அந்த கேப்பில் பார்த்துக்கலாம். நான் ஏன் உங்ககிட்ட இதை கன்ஃபார்மாக கேட்டேன் அப்படின்னா, டைவர்ஸ் பேப்பருக்கு ரெடி பண்ணணும். ஸோ இப்போ இருந்தே அதெல்லாம் மூவ் பண்ண ஆரம்பிக்கணும். அதனால தான் கேட்டேன் விஜி.
ஓ, அதுக்கு தான் என்ன தனியாக பார்த்து பேசணும்னு இங்கே வர சொன்னீங்களா?
ஆ ஆமாம், இன்னும் ரெண்டு நாளாக நமக்கு கல்யாணம் ஆக போகுது. அதுக்கு முன்னாடியே ஒரு வார்த்தை கன்ஃபார்மாக கேட்டுக்கலாம்ல, அதனால தான் உங்களை கூப்பிட்டு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ம் thank you Viji, thank you so much. நான் வரேன், குட் நைட்.
போடா, எனக்கு பேட் நைட். ச்சே, இவன் ஏன் இப்படி இருக்கான்? ஒரு சில டைம் ரொம்ப கேரிங்காக இருக்கான், ஒரு சில டைம் இதையே பேசி என்னை கடுப்பேத்துறான். என்னதான் பண்ணாலும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி அந்த டைவர்ஸ்லேயே வந்து நிற்கிறான். விக்கி ப்ளீஸ், என்னன்னு தெரியல, நீங்கள் இந்த டைவர்ஸ் பற்றி பேசினாலே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன்னு தெரியல, எனக்கே தெரியாமல் நீங்கள் என் மனசுக்குள்ளே வந்துட்டீங்களா? நான் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேனா?
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.